அடுத்ததாக ஆசி உரை வழங்குவதற்காக சீர்வளர் சீர் குமரகுருபர சுவாமிகள் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு காதுல கேட்கல. வெற்றிவேல் முருகனுக்கு, பழனியாண்டவருக்கு. பண்டு விண்ணோர்கள் குளம் வாழ புரந்து பழனியில் ஒரு தண்டுடன் நின்று விளையாடிடும் மாண்புடை சற்குரவன் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதி உண்மை தொண்டு செய்வாருக்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. எல்லாம் வல்ல வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானசாமியுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி அதிசயம் அநேகமுற்ற நம்முடைய மூன்றாம் படைவீடாக இருக்கின்ற பழனியம்பதியிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடானது வெற்றிகரமாக இரண்டாவது நாளிலே இன்று வெற்றி நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டை நேற்று நம்முடைய மாண்பமை நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்கான ஒரு முன்னெடுப்பை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற எங்களுடைய பாராட்டுதலுக்குரிய சேகர் பாபு ஐயா அவர்கள் இதற்கான ஒரு முன்னெடுப்பை கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக அதற்கான பணிகளை எல்லாம் துறை சார்ந்தும் ஆதீனங்கள் சார்ந்தும் சான்றோர்கள் சார்ந்தும் அதற்கான பணிகளை எல்லாம் முறையாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்தும் மேடையிலே இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, ஆதீன பெருமக்களே, நீதி அரசர்களே, கூடியிருக்கின்ற வெளிநாடு வாழ் முருக பக்தர்களே, கூடியிருக்கின்ற அனைத்து முருக பக்தர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மண் ஒரு மூன்றாவது படைவீடாக போற்றப்படுகின்றது. இந்த மண்ணிற்கும் எங்களுடைய திருமடத்திற்கும் ஒரு நீண்ட ஒரு நெடிய தொடர்புடையது. அருணகிரிநாத பெருமான் இங்குதான் மிக அதிகமான திருப்புகழை பாடிய திருத்தலம். அவருடைய வழியிலே வந்தவர்கள் எங்களுடைய வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள் 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள். இந்த மண்ணிலேதான் ஒரு 144 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய ஆதி குருமுதல்வராக இருந்த திருப்பெருந்துறை ராமானந்த சாமிகளுக்கு உபதேசம் செய்த மண் இந்த இடம். அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், ஜபமாலை தந்த சற்குருநாதனே என்று போற்றுவார். அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே இந்த மாநாடு மிகச் சிறப்பான முறையிலே நடப்பது ஒரு பாராட்டுதலுக்கும் சிறப்புக்கும் உரியதாக போற்றப்படுகின்றது. ஏனென்றால் இதற்காக நம்முடைய துறையானது இந்த நேரத்திலே அவர்களையெல்லாம் முருகனை பற்றி நம்முடைய நீதியரசர் அவர்கள் பேசியிருக்கின்றார். அவர் நீதியரசர் சொன்னதற்கு பின்பு வேறு ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ஏனென்றால் நீதித்துறை வழங்கிவிட்டால், நீதித்துறையிலே இருக்கின்ற நீதியரசர் வழங்கிவிட்டால் அதற்கு மேல்முறையீடு இல்லை. ஆகவே அவர்கள் முருகப்பெருமானும் அவருடைய தாய் தந்தையர் எந்த மொழியிலே பேசியிருக்கின்றார் என்று கேட்டார்கள். முருகப்பெருமான் அவருடைய தந்தைக்கு எந்த மொழியிலே உபதேசித்திருப்பார்? இரு செவியிலும் அவர் உபதேசித்திருப்பது நம்முடைய தமிழ் மொழியிலே தான் உபதேசித்திருப்பார். அப்படிப்பட்ட சிறப்போடு இங்கு போற்றப்படுகின்றது. ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள் நம்முடைய வண்ணச்சரவம் தண்டபாணி சுவாமிகள் அருணகிரிநாத பெருமானைப் போல பல பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். 50,000 பாடலை பாடியிருக்கின்றார். இந்த மொழிப்பேதம் என்பது இன்று நேற்றல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மொழி வேறுபாடுகள், மொழி சண்டை என்பது தோன்றிக்கொண்டே இருக்கு. ஒரு முறை ராயர் வேலூரிலே தமிழ் உயர்வா வடமொழி உயர்வா என்று கேட்ட பொழுது 3 நாட்கள் அதற்கான விவாதம் நடைபெற்றது. இதுபோல ஒரு கூட்டம், அதிலே வடமொழியே உயர்வு என்கின்ற சொல்லுகின்ற கூட்டம் ஒன்று, தண்டபாணி சாமிகள் தமிழே உயர்ச்சி என்று சொல்லுகின்ற வகையிலே தமிழினுடைய உயர்ச்சியை போற்றிக் கொண்டிருந்தார்கள். அவர் சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய வேதமாக இருக்கின்ற திருக்குறளிலே கொல்லாமை நெறி இருக்கின்றது, ஆனால் வேதங்களிலே உயிர்கொலை இருக்கின்றது, ஆகவே வேதங்களை காட்டிலும் எங்களுடைய தமிழே உயர்ச்சி என்று சொன்னார். இப்படி 3 நாள் நிறைவிலே அவர்கள் எதை முடிவு செய்வது என்று தெரியவில்லை. ஒரு 7 சீட்டை அங்கு திருவுளச் சீட்டாக போடுகின்றார்கள். சீட்டினுடைய முடிவிலே ஒரு குழந்தை வந்து எடுக்கின்றது. அந்த குழந்தை வந்து எடுத்த சீட்டு தமிழே உயர்ச்சி என்கின்ற சீட்டு வந்தது. அப்பொழுது அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், உங்களுடைய வழிபடு தெய்வமாகிய முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுடைய சீட்டை எடுத்து கொடுத்திருக்கின்றார் என்று சொன்ன பொழுது தண்டபாணி சாமிகள் சொன்னார்களாம், ஏன் உங்களுடைய தெய்வம் வரவில்லை, எங்களுடைய தெய்வம் வந்திருக்கின்றது என்றால் எங்களுடைய மொழிதான் உயர்ச்சி என்று சொன்னாராம். அதற்காக அவர்கள் பாடியதாக இருப்பது தமிழ் அலங்காரம் என்று சொல்லுகின்ற ஒரு நூலை படைத்தார். அதில் ஒரு அழகான பாடல், தமிழே உயர்ச்சி என்று சீட்டு கொடுத்த பெருமாளே என்று முருகனுடைய பெருமையை அவர் ஒரு திருப்புகழிலே பாடுகின்றார். அப்படி தமிழ் மொழிக்கு உயர்மொழி தரளியில் உளதனில் வெகுளியற்றிருப்போன் வெறும் புலவோனை என்று அதிலே போற்றுகின்றார். அது மட்டுமல்ல, அருணகிரிநாத பெருமான் சொல்லுகின்றார், முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் முருகப்பெருமான் என்று சொல்லுவார். கந்தர் அலங்காரத்திலே சொல்லுகின்ற பொழுது முத்தமிழாலே வைதாளையும் கூட அவர் வாழ வைக்கின்ற பெருமானாக முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார் என்கின்ற சொல்லுகின்ற வகையிலே முருகப்பெருமான் நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
நீதியரசர் அவர் சொன்னார்கள், இது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு மட்டுமல்ல, இது முதல் மாநாடு என்று தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் இது தொடர்ந்து மாநாடுகளாக நடக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கின்றது. இந்த மாநாட்டினுடைய சிறப்பாக முருகபக்தனுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே 15 முருக அடியார்களுக்கு சிறப்பு விருதுகளை எல்லாம் கொடுக்க இருக்கின்றார். இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவரெல்லாம் சொன்னார்கள், எங்களை எல்லாம் அவர் சொல்லுகின்ற பொழுது, எங்களுடைய அமைச்சரை சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், அவர் ரிங்கு மாஸ்டரா இருக்கார் என்று சுகிசிவம் ஐயா சொல்லிட்டே இருப்பார். நினைச்சா நாளைக்கு ஒரு நிகழ்ச்சினா இரவு சொல்லுவாங்க, காலையில் வாங்க, இது நூல் வெளியிடணும், இது செய்யணும், நாளை கூட்டம் இருக்குன்னு சொல்லுவார். இப்படி ஒவ்வொருவரையும் தன்னுடைய ஒரு அரவணைப்போடு இணைந்து இந்த 6 மாதங்களாக மிகச்சிறப்பான முறையிலே செய்திருக்கின்றார்கள். ஒரு சிறந்த ஒரு வெற்றி மாநாடாக அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு துறையும் பார்க்க வேண்டும். ஒரு 20 நாட்களுக்கு முன்பு தான் வந்து நம்முடைய செயலர் அவர்கள் வந்திருந்தார்கள், ஆணையர் வந்திருந்தார்கள், மாவட்ட ஆட்சியர் எல்லாம் வந்திருந்தாங்க, பல்வேறு துறையில் இருக்கிறவெல்லாம் வந்தாங்க. இங்கே வந்து பார்த்த பொழுது அடிக்கல் நாட்டுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா வெறும் காடாக இருந்தது. எங்களுக்கெல்லாம் பயமாக இருந்தது, எப்படி இருக்குமோ என்று. அந்த பூதகணங்கள் எல்லாம் வந்து வேலை செய்தது போல பல்வேறு துறைகள், காவல்துறையாக இருக்கலாம், உணவுத்துறையாக இருக்கலாம், தூய்மை பணியாளர்களாக இருக்கலாம், பல்வேறு துறையினுடைய பணிகளை இந்த இடத்திலே நாம் சொல்லி மாளாது. வருகின்ற அத்தனை பேரும் பசியாறி செல்ல வேண்டும் என்கின்ற வகையிலே அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய மட்டும் 1.25 லட்சம் மக்கள் உணவுண்டு சென்றிருக்கின்றார்கள். இன்றும் எவ்வளவு பேருக்கு தேவை அவரையெல்லாம் செய்வதற்காக அவர்கள் முதன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த மாநாட்டிலே சிறப்பாக பங்கேற்றவர்கள், வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்கள், இதற்காக துறையை சார்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அமைச்சருக்கு ஒவ்வொன்றும் சிறப்பாக இருக்கும்னு எண்ணிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு செயலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று. அப்படி அவருடைய நல்ல வழிகாட்டுதலோடு துறையிலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நாம் மனமாற பாராட்டுகின்றோம். அதற்காக பணியாற்றிய அத்தனை துறை சார்ந்த அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை சொல்லி இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.
ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சீர்வளர் சீர் குமரகுருபர சுவாமிகள் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.